அடுத்தது வந்து பார்த்துட்டிங்கன்னா, இப்போ நம்ம கோயிலுக்கு போகிறோம், சரிங்களா? கோயிலுக்கு நாம் போகிறோம். இந்த கோயிலுக்கு போகும்போது நம்ம எந்த மாதிரி நம்ம பொருளை நம்ம கொண்டு போய் கொடுத்தோம்னா, நம்மளோட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரி பொருளை கொடுத்தோம்னா நம்மளுக்கு அது வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாங்க. சரிங்களா? நம்மளுக்கு எது வெற்றியை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் ஒவ்வொரு பொருளை நம்ம முன்னோர்கள் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் எதுவுமே நாங்கண்டு நானெல்லாம் கண்டுபிடிக்கல, ஏற்கனவே முன்னோர்கள் வந்து எல்லாம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நம்ம என்ன பண்ணணும், முறையாக நம்ம பண்ணணும் அப்படின்னாலே நம்மளுக்கு வளர்ச்சிகள் கண்டிப்பாக உண்டு. சரிங்களா? அதில் நம்ம வந்து ஒவ்வொரு நீங்கள் நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்க அப்படின்னா உங்களோட நட்சத்திர நாள் வருது. அந்த நட்சத்திர நாளில் தெய்வ கோயிலுக்கு போகிறீங்கன்னா அந்த சாமிக்கு நம்ம என்ன கொண்டு போய் கொடுக்கலாம், என்ன பொருளை கொண்டு போய் கொடுக்கலாம், அது கொடுத்தா நம்மளுக்கு வந்து ஒரு வளர்ச்சியை கொடுக்கும், ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து அஸ்வினி நட்சத்திரம், அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து வாசனை தைலம், இப்போ ஜவ்வாது அந்த மாதிரி வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். சரிங்களா? இதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அபிஷேகம் பண்ணுவாங்க. இல்லை அந்த முடிஞ்சதுக்கப்புறம் ஜவ்வாதெல்லாம் போட்டுடுவாங்க சாமிக்கு. ஓகேங்களா? இப்போ அது போடும்போது சாமி என்ன ஆகும், நல்ல மனமாக சாமிக்கே வந்து என்ன ஒரு ஹாப்பி ஆவாங்க இல்லையா, அந்த ஹாப்பி உங்களுக்கு கிடைக்கும் கண்டிப்பாக. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பரணி நட்சத்திரம். பரணி நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பச்சரிசி மாவு, பச்சரிசி மாவு நீங்கள் கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்கணும். ஓகேங்களா? அபிஷேகத்துக்கு பச்சரிசி மாவை கொடுக்கணும். மூன்றாவது கார்த்திகை நட்சத்திரம், பருப்பு பொடி. பருப்பு பொடி வந்து அவங்கக்கிட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சு நிவேதன நிவேத்தியம் பண்ணிட்டு உங்கள்கிட்ட தருவாங்க பருப்பு பொடி. ஓகேங்களா? அதுக்கு அடுத்து நாலாவது ரோகிணி நட்சத்திரம், மஞ்சள் பொடி. மஞ்சள் பொடி கொண்டு போய் ரோகிணி நட்சத்திரமாக நீங்கள் கோயிலுக்கு போகிறீங்களா, உங்கள் நட்சத்திர நாளில் கோயிலுக்கு போகிறீங்களா, கொண்டு போய் கொடுக்கலாம். இல்லை நீங்கள் எப்போ கோயிலுக்கு போனாலும் மஞ்சளை கொண்டு போய் கொடுத்துருங்க. அவங்க எப்போ அபிஷேகம் பண்ணுறாங்களோ பண்ணிட்டு போட்டோம். உங்கள் கையால் அந்த கை அந்த பொருள் வந்து கோயிலுக்கு போகுதா, அது என்னைக்கு இருந்தாலும் சாமிக்கு அதை பயன்படுத்திப்பாங்க. சரிங்களா? அதனால் எப்போ போனாலும் நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், சுத்தமான மஞ்சத்தூளை வாங்கிட்டு போய் கோயிலில் கொடுக்கலாம். ஓகேங்களா? அடுத்தது அஞ்சாவது மிருகசீரிட நட்சத்திரம். மிருகசீரிட நட்சத்திரத்துக்கு திரும மஞ்சன பொடி, திருமஞ்சன பொடின்னு கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. அது அபிஷேகம் பண்ணுற பொருள் தான். அந்த பொருளை நீங்கள் வாங்கிட்டு போய் நாட்டு மருந்து கடையில் நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கிட்டு போய் நீங்கள் கொடுக்கலாம். சரிங்களா? அதுக்கு அடுத்தது திருவாதிரை நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா பஞ்சகவ்யம், பஞ்சகவ்யம் வாங்கிட்டு போய் கொடுக்கணும். அடுத்தது ஏழு புனர்பூச நட்சத்திரம் பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தம் வந்து பார்த்துட்டிங்கன்னா பொதுவாகவே பஞ்சாமிர்தத்தை நீங்கள் வந்து அபிஷேகம் பண்ணால் ஒரு செல்வ செழிப்பு கண்டிப்பாக உண்டு. ஓகேங்களா? பொதுவாகவே நம்ம எல்லாருமே கொடுக்கலாம். அந்த நட்சத்திரக்காரங்க மட்டும்தான் கொடுக்கணும்னு இல்லை, எல்லாருமே வந்து நம்மளால் முடியும் போது அங்கே அபிஷேகத்தை நம்ம கொடுத்து வாங்கி அந்த அபிஷேகத்தை மற்றவங்களுக்கு எல்லாமே நம்ம வந்து ஒரு தானமாக கொடுக்கறது நம்மளுக்கு நல்ல ஒரு ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கும் நம்மளுக்கு. அதுக்கு அடுத்தது பூச நட்சத்திரம் பாலாமிர்தம், பால். சரிங்களா? பாலாமிர்தம் இதை வந்து கொடுக்கலாம் பூச நட்சத்திரம் அன்னைக்கு. அதுக்கப்புறம் ஆயில்ய நட்சத்திரம். ஆயில்ய நட்சத்திரத்தன்னைக்கு என்ன பண்ணலாம், அபிஷேகத்துக்கு பால் கொண்டு போய் கொடுக்கலாம். ஓகேங்களா? இப்போ இது வந்து உங்களுக்கு இந்த ஆயில்ய நட்சத்திரம் ஒரு சம்பத்து தாரையாக வருது, தாராளமாக கொண்டு போய் கொடுக்கலாம். எப்பவுமே கொண்டு போய் கொடுக்கலாம் இந்த பொருளை. இன்னைக்கா நாளைக்கா அப்படின்னெல்லாம் இல்லை, எந்த நாள் வேணாலும் உங்களுக்கு உங்களுக்கு உண்டான பொருளை நீங்கள் கோயிலுக்கு போகும்போது எடுத்துக்கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா படிப்படியாக உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்க ஆரம்பிக்கும். சரிங்களா? அதுக்கு அடுத்தது மக நட்சத்திரம் தயிர். சரிங்களா? மக நட்சத்திரம் தயிருங்க. அதுக்கு அடுத்தது பூர நட்சத்திரம் நெய். பூர நட்சத்திரம் நெய். அதுக்கு அடுத்தது உத்திர நட்சத்திரம் சர்க்கரை. சர்க்கரை கொண்டு போய் வாங்கி கொடுத்து வாங்கினீங்கன்னா அவங்க வந்து ஏதாவது அவங்க சாமிக்கு படைச்சிட்டு அவங்க ஏதாவது நெய்வேத்தியத்துக்கு எதாவது எடுத்து யூஸ் பண்ணிப்பாங்க. சரிங்களா? அதுக்கு அடுத்தது அஸ்தம். அஸ்த நட்சத்திரத்துக்கு தேன். தேன் கொண்டு போய் கொடுக்கலாம். தேனில் அபிஷேகம் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது சித்திரை நட்சத்திரம். சித்திரை நட்சத்திரத்துக்கு கரும்புச்சாறு. கரும்புச்சாறு. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பதினஞ்சு சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்துக்கு பழச்சாறு, பழத்தோட சாறு. ஓகேங்களா? கோயிலில் கேட்டுட்டு என்ன பழசாறுன்னு கேட்டுட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு நடைமுறை வச்சுருக்காங்க. அவங்ககிட்ட ஐயர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் பண்ணுங்கள். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது விசாக நட்சத்திரம் இளநீர். இளநீர். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது அனுஷ நட்சத்திரம் அன்னம். இப்போது போன மாதம் கூட வந்துச்சு அன்னாபிஷேகம். அந்த மாதிரி என்னென்னா அந்த நட்சத்திர நாளில் ஏதாவது அன்னம் செஞ்சு கொண்டு போய் கொடுத்து நீங்கள் வர்றவங்களுக்கெல்லாம் கூட தானம் பண்ணலாம். அன்னாபிஷேகம் அந்த நீங்கள் எப்போ போனாலும் கொண்டு போய் கொடுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரத்துக்கு விபூதி. விபூதி கொடுக்கலாம். ஓகேங்களா? அடு அதுக்கு அடுத்தது விபூதியில் என்னென்னா இந்த விபூதி வந்து சிவன் கோயிலுக்கு எப்பெல்லாம் போகிறோமோ அப்பெல்லாம் நீங்கள் வந்து இந்த விபூதியை வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டே வந்தால் பிதுர்தோஷம் கண்டிப்பாக நீங்கும். சரிங்களா? இது வந்து இவங்கன்னு இல்லை, நம்ம எல்லாருமே பண்ணலாம். சிவன் கோயிலில் கொண்டு போய் திங்கக்கிழமை நாள் கொடுக்கணும். இது தொடர்ந்து பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா பிதுர்தோஷம் கண்டிப்பாக நீங்கும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது மூல நட்சத்திரம் சந்தனம், மூல நட்சத்திரத்துக்கு சந்தனம். அப்புறம் பூராட நட்சத்திரத்துக்கு வில்வ இலை. இந்த வில்வ இலை வந்து பார்த்துட்டிங்கன்னா சிவன் கோயிலுக்கு வெளியே விற்பாங்க. இல்லை நீங்களே உங்களுக்கு தெரிஞ்ச பக்கத்தில் இருந்தால் நீங்களே பறித்து கொண்டு போய் கொடுக்கறது இன்னும் நல்லது. சரிங்களா? எப்பெல்லாம் முடியுமோ அதெல்லாம் பண்ணுங்க. இதெல்லாமே நம்மளை நம்மளோட வளர்ச்சிக்கு தான். சரிங்களா? என்ன பண்ணலான்னு உட்காந்துட்டு இருக்கிறவங்க இதை வந்து நம்மளால முடிஞ்சது. இது என்ன வில்வ இலை பத்து ரூபா வருங்களா? அவ்வளோதான் வரும். இதெல்லாம் பண்ணினீங்கன்னா போய் கோயிலில் ஒரு ஒரு சுற்று சுற்றிட்டு சாமி நல்லா கும்பிட்டு நீங்கள் வந்து உட்காந்துட்டு வாங்க. உங்கள் மனம் தெளிவாகும். என்ன பண்ணால் ஜெயிக்கலாங்கிற மனம் தெளிவாகும். நிறையா பேர் என்ன தொழில் பண்ணலாம், அடுத்து என்ன பண்ணலாம், நம்மளுக்கு இப்படியே வாழ்க்கை போயிட்டுருக்குது, இதுக்கு அடுத்த வழி என்ன அப்படின்னு நினைக்கிறவங்கள இந்த சொல்கிறதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. கண்டிப்பாக நீ உங்களுக்கே என்ன வழின்னு தெரிஞ்சிடும். சரிங்களா? எந்த ஜோசியாரையும் பார்க்க வேண்டாம், என்ன வேண்டாம். இதை ப இது பண்ணிங்கனாலே உங்களுக்கு ஒரு மாற்றம் கண்டிப்பாக தெரியும். அதுக்கு அடுத்தது உத்திராட நட்சத்திரம். இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணோன்னா, ஒரு ரூபா காயின்னா ஆயிரத்தெட்டு காயின், அந்த ஆயிரத்தெட்டு காயினை கொண்டு போய் கோயிலில் சகசரநாம அர்ச்சனை பண்ணணும் அவங்க. சரிங்களா? இது பண்ணால் அவங்களோட லைஃப்பில் மிகப்பெரிய மாற்றங்கள் வரும். ஓகேங்களா? அதுக்கு அடுத்து திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரத்துக்கு என்னங்க, தண்ணி, சுத்தமான தண்ணி கொண்டு போய் குடத்துல கொண்டு போய் நீங்கள் கொடுங்க. அதுக்கு அடுத்தது அவிட்ட நட்சத்திரம், சங்கு ஜலம், சங்கு சங்குல ஜலம் ஊற்றி அதில் அவங்க அபிஷேகம் பண்ணுவாங்க, சங்கு ஜலம். அதுக்கு அடுத்தது சதயம், பன்னீர், பன்னீர் கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம், சொர்ண அபிஷேகம். இப்போ வந்து எப்படின்னா, நீங்கள் கொண்டு போய் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அவங்க கோயிலில் வச்சுருக்கிறதுல அந்த சொர்ணத்தை போட்டு அந்த தண்ணியில் அவங்க அபிஷேகம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? சொர்ண அபிஷேகம் பூரட்டாதி நட்சத்திரம். ஓகேங்களா? அதுக்கடுத்து உத்திரட்டாதி, வெள்ளி போட்ட அபிஷேகம், வெள்ளி போட்ட பொருளை அந்த ஜலத்தினால அபிஷேகம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது இருபத்தி ஏழாவது நட்சத்திரம் ரேவதி. ரேவதி வந்து ஒரு கும்பம், கும்பத்தில் இருக்கிற ஜலத்தை நம்ம வந்து கொண்டு போய் கொடுக்கணும். ஓகேங்களா? இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு நோட் பண்ணிட்டீங்களா? இதெல்லாமே உங்களோட லைஃப்பை வந்து ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு பெரிய அளவில் ஒரு சப்போர்ட் கண்டிப்பாக பண்ணும். நம்ம நம்மளை சுற்றி என்ன நடக்குது நம்ம வந்து நோட் பண்ணிகிட்டே இருக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம போன மாதம் எப்படி இருந்து இந்த மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாலே நம்மளோட வளர்ச்சி என்னவோ, நம்ம மேலே போகிறோமா இல்லை கீழே நம்மளுக்கு எல்லாம் நெகட்டிவாக நடக்குதான்னு தெரிஞ்சிடும். ஓகேங்களா?
இது வந்து இப்போ எது எதுக்காக சொல்லியிருக்கீங்க? இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும்.
இந்த கோயிலுக்கு போகிறோன்னா இந்த பொருளை கொண்டு போய் அபிஷேகத்துக்கு கொடுக்கலாம். இந்த பொ கோயிலுக்கு போகிறனால இந்த பொருளை எடுத்துகிட்டு போகலாம்.
Super super.
ம்.
ஓகே, அற்புதமான தகவல்.